ஒரு கப்புளோட ரிலேஷன்ஷிப்பை இந்த ஆறு நிமிஷம் தாங்க டிசைட் பண்ணுது. நார்மலாகவே கப்புள்ஸ்குள்ள நிறைய சண்டை வரும். பசங்களை நீ சரியாவே கவனிக்க மாட்டேங்கிற, நான் என்ன சொன்னாலும் பேசவே மாட்டேங்கிற, ஆனால் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் மணிக்கணக்காக பேசிட்டு இருக்குன்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு பொண்ணு பிரச்சனைன்னு வந்து சொல்லும்போது பசங்கனால ஆறு நிமிஷம் வரைக்கும் தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க சொல்யூஷன் மோடுக்கு மாறிடுவாங்க. Logical thinking part of the brain activate ஆயிடும். அதனால தான் பொண்ணுங்க பேசிட்டே இருக்கும்போது நடுவில் நான் என்ன சொன்னேன்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்ம பசங்க மாட்டிப்பாங்க. பசங்களுக்கு இந்த ஆறு நிமிஷம் வரைக்கும் தான் logical part of the brain ஆக்டிவா இருக்கும். அதுக்கப்புறம் ஜோன் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ பொண்ணுங்க என்ன சொல்ல வரீங்களோ ஆறு நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிச்சிருங்க. அதே மாதிரி பசங்களுக்கு பொண்ணுங்க நம்ம கிட்ட ப்ராப்ளம்ஸ் எடுத்துட்டு வரும்போது அவங்க சொல்யூஷன்ஸ் எதிர்பார்த்து எடுத்துட்டு வரல, அவங்களோட எமோஷன்ஸை ஷேர் பண்ண தான் சொல்றாங்க. ஸோ என்ன சொல்றாங்கிறத காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்யூஷன் சொல்லி வந்தீங்கன்னா இந்த ஆறு நிமிஷம் அறுபது வருஷமா மாறிடும். ஸோ பார்ட்னர்ஸ்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குன்னா இந்த இன்ஃபர்மேஷனை உங்க பார்ட்னர்ஸ்க்கு ஷேர் பண்ணி உங்களை புரிஞ்சுக்க வைங்க.